எனக்கு கூட ரொம்ப சில நேரத்தில் பாசிச சக்திகள் இந்த சக்திகள் வந்து தான் அவங்க எப்பொழுதுமே பண்ணுவாங்க அவர்களால் வந்து நம்மளை அழிக்க முடியவில்லை என்று சொன்னால் நம்ம முதல்ல ஏற்றுக்கொள்வதை போல நம்மளை ஏற்றுக்கொள்வார் அக்செப்ட் அதான் முதல் கட்டம் அதுக்கு பிறகு நம்மளை பாராட்டுவார்கள் அப்ரிசியேட் அதற்கு பிறகு நம்மை முழுமையாக அழித்து விடுவார் ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து அவர்கள் போகிற இடத்துல அவர் இன்னைக்கு மகாத்மா காந்தியை போல தந்தை பெரியாரை போல என்ன விலை கொடுத்தாலும் கொள்கையில் சமரசம் செய்ய மாட்டேன் என்று சொல்லுகிற ஒரு தலைவர் ரொம்ப முக்கியமான விஷயம் கம் வாட்மேன் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய பயம் என்ன பயம் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய பயம் வந்து உயிர் பயம் தான் அந்த உயிரின் மீதே பயம் இல்லை என்ற உடனே ஒரு மனிதன் எங்கேயோ மாபெரும் வீரனாக மாறி போகிறான் இங்க ராகுல் காந்தி அங்கதான் நிக்கிறார் உயிர் பயமே இல்லை ஆனால் அந்த உயிர் எவ்வளவு முக்கியம் வந்து நமக்கு தெரியும் இன்னைக்கு நூறு ஆண்டு விழா கொண்டாடுகிறது ஆர் எஸ் எஸ் அதெல்லாம் சகோதரி விட்டுறேன் நான் நிறைய பேசல இன்னைக்கு வந்து வல்லபாய் பட்டேல் அவர்கள் நம்ம அருமைக்குரிய தம்பி செல்வம் கூட என்கிட்ட ஒரு தகவலை சொன்னார் நானும் குடிச்சு வச்சிருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வல்லபாய் பட்டேல் அவர்கள் நேருவுக்கு கடிதம் எழுதுகிறார் அந்த கடிதத்தில் மகாத்மா காந்தி கொல்லப்பட்டார் என்பது தெல்ல தெளிவாக தெரிய வருகிறது என்று பட்டேல் அவர்கள் கைப்பட அந்த உள்துறை அமைச்சர் இருக்கிறார் ஆனால் இன்றைய பிரதமர் காந்தியடிகளுடைய பிறந்த நாளுடைய ஒட்டி வருகின்ற அந்த விஜயதசமி விழா வந்து அதே ஆர் நிறுவனத்திற்கு தபால் தலை வெளியிட்டு அதை பாராட்டி தேசப்பற்றுள்ள ஒரு இயக்கம் என்று ஒரு பிரதமரே வர்ணிக்கின்ற போது எனக்கு ஒரே மகிழ்ச்சியான செய்தி என்னவென்று மனதுக்கு ஆதலான செய்தி என்னவென்று சொன்னார் இந்தியாவிலேயே பிரதமருடைய நடவடிக்கைகளை மிக கடுமையாக விமர்சித்த தலைவர்கள் இரண்டு பேர் தான் ஒன்று நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி இன்னொன்று இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் இல்லை தமிழக முதலமைச்சர் தான் மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் மகாத்மா காந்தியை கொன்ற கொலை பாதகத்திற்கான ஏற்பாட்டை செய்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கு எப்படி தபால் தலையும் தபால் உரையும் வெளியிடலாம் என்று கேட்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே வேற கட்சியிலே இல்லையா அப்ப எவ்வளவு ஆபத்தான சூழ்நிலைக்குள்ள வந்திருக்கிறோம் நம்ம இன்னைக்கு எத்தனை மாநில முதலமைச்சர் இருக்காரு இடதுசாரி இயக்கங்கள் கேட்டிருக்கின்றன இன்னைக்கு பினராயி விஜயன் இன்னைக்கு இடதுசாரி இயக்கங்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாட்டை ஏற்று வந்து அரசியல் வேறுபாடுகள் இருக்கலாம் நமக்கும் இடதுசாரிகளுக்கும் வேறுபாடு இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு இந்த சக்திகள் ஒன்றிணைய வேண்டிய நேரம் இதை விட தேசத்திற்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருந்திருக்கு இருக்கவே முடியாது இனிமேல் இருக்கவே முடியாது இன்னைக்கு நடந்திருக்கிற இன்னைக்கு பிரதமர் மேற்கொண்டிருக்கிற இந்த வேலை என்பது இந்திய ஜனநாயகத்தை மட்டுமல்ல நாம் பெற்ற சுதந்திரத்தையே கேலி குத்தாக்குகிற ஒரு மிகப்பெரிய வேலை இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு ஜனநாயக சக்திகளுக்கு தேசிய சக்திகளுக்கு மதச்சார்பற்ற சக்திகளுக்கு சமூகநீதி சக்திகளுக்கு உண்டு ஆகவே தான் நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் செல்வம் பேசும்போது ரொம்ப குறைப்பட்டு கொண்டார் நான் வந்து சகோதரி அருள்மொழி அவர்களை நான் காலேஜிலலாம் பார்த்துருக்கேன் இப்போ எனக்கு நினைவுகளில் இருக்கிறார்கள் என்ன அப்போ உங்களுக்கு நிறையா மூடி இருந்திருக்கும் அதனால் அவங்க இப்போ அவங்க இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு கருத்துரை ஆற்றுவதற்காக நம்மால் அழைக்கப்பட்டு நம்முடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் என் அன்பிற்கும் மரியாதைக்குரிய சகோதரி வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே சகோதரி அருள்மொழி அவர்களை ஏன் அழைத்தோம் என்பதை பற்றிய ஒரு குறிப்பு நான் சொல்ல வேண்டும் வழக்கமாக காந்தி ஜெயந்தி என்பது காங்கிரஸ்காரர்கள் கூடி காந்தியை பற்றி பேசி நாமே கலைந்து செல்கின்ற ஒரு நிகழ்வாக இல்லாமல் காந்தியை மற்றுமொரு கோணத்திலிருந்து பார்க்கின்றவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் அந்த பார்வை எப்படிப்பட்ட பார்வை அந்த பார்வையினுடைய ஆழம் என்ன வீச்சு என்ன தாக்கம் என்ன இதை பற்றியெல்லாம் நமக்கு ஒரு புரிதலும் அறிதலும் வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் சகோதரி அருள்மொழி அவர்களை நாம் விரும்பி அழைத்தோம் அருள்மொழி அவர்கள் ஏறக்குறைய ஒரு கால் நூற்றாண்டுக்கும் அதிகமான காலமாக தமிழகமெங்கும் திராவிடர் கழகத்தினுடைய பிரச்சார செயலாளராக சுற்றுப்பயணம் செய்து கொள்கை அளவிலே எந்தவிதமான சமரசமும் செய்து கொள்ளாமல் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளுக்காக எவ்வளவு பெரிய எதிர்ப்புகளையும் எவ்வளவு பெரிய விமர்சனங்களையும் முகமலர்ச்சியோடு தாங்கி அந்த கொள்கைக்காகவே வாழ்கின்ற ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்கின்ற அந்த அன்புக்குரிய சகோதரி அவர்கள் நம்முடைய அருள்மொழி அவர்கள் பொதுவாக திராவிடர் கழகத்திற்கும் மற்ற கட்சிகளுக்கும் வெகுஜன கட்சிகளுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கும் பாஜகவுக்கும் இடையிலே ஒரு வேறுபாடு உண்டு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் இருக்கின்றவர்கள் தேர்தல் அரசியலை விரும்பாதவர்கள் தங்களுடைய கொள்கை ஒன்றை மட்டும்தான் அவர்கள் அதை நிலைநிறுத்த வேண்டும் அந்த கொள்கையை வந்து நாடு முழுவதும் கொண்டு சேர்க்க வேண்டும் அதற்கு சாம வேத தான தண்டம் என்று எந்த வகை வேதம் ஆயுதங்களையும் பயன்படுத்தலாம் என்கிற எண்ணம் உண்டவர்கள் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் ஒரு வகையிலே அதை போன்ற ஒரு அணுகுமுறை தேர்தலை வேண்டாம் பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு முழு நேரமாக பொது வாழ்க்கைக்கு தங்களை அர்ப்பணித்த பிறகு பொது வாழ்க்கை தான் எனது வாழ்க்கை என்று ஏற்றுக்கொண்ட பிறகு கூட ஒரு சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ நான் போக விரும்பவில்லை வாழ்க்கை முழுவதும் ஒரு கொள்கைக்காகவே ஒரு தத்துவத்திற்காகவே இந்த மக்களின் மேம்பாட்டிற்காகவே நான் வாழ ஆசைப்படுகிறேன் என்கிற அந்த சுய துறவு மனப்பான்மையோடு நடக்கிற இயக்கம் வந்து திராவிடர் அதான் எனக்கு வந்து நான் நினைப்பேன் திராவிடர் கழகத்தில் இருக்கிற பல நண்பர்களை பார்ப்பேன் ஆசிரியர் வீரமணி அவர்களை பார்ப்பேன் இன்னைக்கு வந்து அவருக்கு தொண்ணூத்தி மூணு வயது தொண்ணூத்தி நான்கு வயது இந்த அவர் உடல்ல மூச்சு மூச்சுக்குழாயில் வந்து காற்று இருக்கின்ற வரை இன்னும் இடைவிடாத கொள்கை பிரச்சாரம் நான் வந்து தினசரி விடுதலை படிக்கிறேன் தொடர்ந்து விடுதலையிலே வந்து நம்முடைய சிந்தனையை தூண்டுகின்ற வகையிலே கட்டுரைகள் ஆய்வு கருத்துரைகள் அவருடைய கருத்துக்கள் பரிமாற்றம் இதை போன்ற பல்வேறு செய்திகள் கோர்வையிலே வந்து மகாத்மா காந்தியை பற்றி திராவிட இயக்கம் என்ன நினைக்கிறது என்று எனக்கு சில புத்தகங்களை அனுப்பினார்கள் அந்த புத்தகங்களை வந்து நான் வாங்கி அந்த புத்தகங்களை படிக்கின்ற போதுதான் தலைவர் பெரியாருக்கும் மகாத்மா காந்தி அவர்களுக்கும் இருந்த உறவு பிணைப்பு அந்த உறவும் பிணைப்பும் எதனால் அறுபட்டது எதற்காக பெரியார் மகாத்மாவை விட்டு பிரிந்தார் மகாத்மாவினுடைய கொள்கைகளை எதிர்த்தார் எதற்காக அதை நியாயப்படுத்தினார் என்கிற அந்த வரலாற்றை எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆவணங்களாகத்தான் ஒரு பெரிய தொகுப்பினை நான் படித்தேன் குடியரசு பத்திரிகையினுடைய தொகுப்பு ஒரு நாற்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் பத்திரிகையினுடைய தொகுப்பு அதில் வந்த கட்டுரைகள் இவற்றையெல்லாம் படிக்கின்ற போது தந்தை பெரியாரை பற்றி எனக்கு ஒரு கட்டத்தில் வந்து ஒரு கட்டத்தில் ஒரு கண்ணீர் வரக்கூடிய அளவிற்கு ஒரு சம்பவம் அவர் வந்து நினைவு கொடுக்குறார் காந்தியினுடைய மிக அணுக்கமான தொண்டு காந்தி சொன்னார் முடிஞ்சு போச்சு அவன் வீட்டில் வேற அப்பீலே கிடையாது அவருக்கு மட்டும் இல்ல அவருடைய மனைவியா இருக்கும் நாகமையார் வந்து தந்தை பெரியாரை சிறைக்கு போகிறார் மீண்டும் மீண்டும் பெரியார் சிறைக்கு போகின்ற போது நாகமையார் வந்து நவசக்தி பத்திரிகையில் விளம்பரம் போடுகிறார் அந்த அம்மையார் என்ன விளம்பரம் போடுகிறார் என்று சொன்னால் என் கணவர் ஸ்ரீமான் ராமசாமி நாயக்கர் மக்கள் சேவையை முன்னிட்டு சிறையிலே நாட்களை கடித்துவிட்டு நேற்று முன்தினம்தான் மீண்டும் வந்தார் இந்த அவரை திரும்பவும் கைது செய்திருக்கிறார்கள் சிறைக்கு போயிருக்கிறார் எல்லாமல்ல இறைவனுடைய அருளும் மகாத்மா காந்தியினுடைய அருளும் என் கணவருக்கு வாய்த்து அவருக்கு இன்னும் அதிக ஆயுட்காலம் கிடைத்து மீண்டும் மக்களுக்காக அடிக்கடி சிறைக்கு போகக்கூடிய வாய்ப்பு வேண்டும் என்று அந்த விளம்பரம் போடுகிறார் நாகமே இறைவனுக்கு போல் அவர் கொண்டாடியது மகாத்மா காந்தியை தான் மகாத்மா காந்தி வந்து கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடத்த சொல்கிறார் கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடத்துகிற போது தந்தை பெரியார் வந்து மகாத்மாவை எவ்வளவு தூரம் தன்னுடைய அணுக்கமான தலைவராக ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் தன்னுடைய தென்னந்தோப்பு ஐநூறு தென்னை மரம் எல்லாம் காய்க்கின்ற முழுமையாக வளர்ச்சி அடைந்த தென்னை மரங்கள் கள் இறக்குவதற்காக குத்தகைக்கு விடப்பட்டிருக்கிறது கணிசமான வருமானம் காந்தியடிகள் கல்லுக்கடை வேண்டாம் என்று சொன்னதினாலே ஒரே நாள் இரவிலே ஐநூறு தென்னை மரங்களையும் வெட்டி சாய்க்கிறார் ஐநூறு தென்னை மரங்களையும் வெட்டி சாய்க்கிறார் அவருடைய அருமை மனைவியும் அவருடைய சகோதரியும் நேரடியாக போய் ஈரோட்டிலே கள்ளுக்கடைக்கு முன்னால் மறியல் செய்கிறார்கள் கைது செய்யப்படுகிறார் காந்தியடிகள் வந்து சபர்மதி ஆசிரமத்தில் இருக்கிறார் நாடெங்கிலும் கள்ளுக்கடை மறியல் நடக்கிறது பத்திரிகையாளர்கள் இதை வந்து நாடு ஒரு பெரிய கலவரம் சூழ்நிலை வருகிறது நிறுத்த வேண்டாமா என்று கேட்கின்ற போது சொல்லுகிறார் அதை நிறுத்துகிற அதிகாரம் என்னிடம் இல்லை ஈரோட்டில் இரண்டு பெண்கள் இருக்கிறார்கள் அந்த பெண்கள் தான் அந்த போராட்டத்தை நிறுத்துவதா என்று முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார் இப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார் நம்முடைய தலைவருக்கி நான் சொல்றேன் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செயலாளராக இருக்கிறார் பிறகு தலைவராக இருக்கிறார் அவருக்கு வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு கருத்தியல் போராட்டம் நடக்கிறது இரமூன்று மூன்று சம்பவங்களிலே அவர் துவண்டு போகிறார் குறிப்பாக சேர்மாதவி குருகுல சம்பவம் சேர்மாதேவியில் வாவே செய்கிறவர்கள் ஒரு ஆசிரமம் நடத்துகிறார்கள் அந்த ஆசிரமத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய செயற்குழு நடக்கிறது அப்பொழுதெல்லாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய செயற்குழு எங்கே நடக்கும் என்று சொன்னால் இதை ஊருக்கு பல ஊர்களிலே இதை போன்ற நடக்கும் ஆசிரமங்களிலே நடக்கின்ற போது அங்கே வந்து அங்கே மாணவர்கள் குறுகுல மாணவர்கள் சாப்பிடுவதற்காக இரண்டு அணியாக இரண்டு அறைகளிலே அமர வைக்கப்படுகிறார் உடனே தந்தை பெரியாருக்கு வந்து என்ன இரண்டு விதமாக பார்த்தா வந்து பிராமண மாணவர்கள் ஒரு பக்கமும் பிராமணர் அல்லாதார் ஒரு பக்கமும் தனியாக அமர வைக்கப்பட்டிருக்கிறார் தந்தை பெரியாருக்கு கோபம் வருகிறது ஏனென்று சொன்னால் அந்த ஆசிரமத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி மாதம் பத்தாயிரம் ரூபாய் நிதி வழங்குகிறது அந்த காலத்தில் பத்தாயிரம் என்பது ஒரு மிகப்பெரிய தொகை அப்பொழுது என்ன சொல்ற செயலாளர் கொதித்து விட்டு நாம் சுதந்திரம் சம உரிமை ஆதிக்கத்தில் இருந்து விடுதலை ஆனால் அந்த விடுதலையை முன்னின்று நடத்துகின்ற ஒரு கட்சி சாதி வேறுபாட்டை கொண்டாடுகின்ற ஒரு முயற்சிக்கு நாம் எப்படி ஆதரவு அளிக்க முடியும் என்று சொல்லி தந்தை பெரியார் கராலா பேசுவார் அல்லவா உடனே என்ன பண்றாரு அந்த பத்தாயிரம் ரூபாய் பேமெண்டை நிறுத்தினார் அவர் தான் செக்கில கையெழுத்துக்கொள்ளணும் அவருக்கு நிறுத்தின உடனே என்ன நடக்கிறது என்று சொன்னால் அவருக்கு தெரியாமல் அங்கே இணைச்செயலாளராக இருக்கின்றவருடைய கையெழுத்தை வாங்கி அந்த பத்தாயிரத்தை கொடுத்துறாங்க தந்தை பெரியாருக்கு ரொம்ப கோபம் வருகிறது இது ஒரு பெரிய வரலாறு அப்ப தந்தை பெரியார் என்ன சொல்லுகிறார் அவர் வந்து சமூக சுதந்திரம் என்பது மிக முக்கியம் டெமோக் இந்த சமூக சுதந்திரம் இல்லாமல் எனக்கு அரசியல் சுதந்திரம் கிடைத்து என்ன பயன் அதான் வைக்கத்தில் போய் கேட்கிறார் பூனை நடக்கிறது நாய் நடக்கிறது பந்தி நடக்கிறது இந்த தெருக்களிலே மனிதன் நடப்பதற்கான அனுமதி ஏன் இல்லை அந்த உரிமை இல்லாத சுதந்திரம் சுயராஜ்யம் என்ன சுயராஜ்யம் என்று கேட்டுத்தான் அவர் போராடுகிறார் அப்படி கேட்கின்ற போது இந்த சமூக சுதந்திரத்தை உறுதி செய்த பிறகுதான் அரசியல் சுதந்திரம் வேண்டும் என்பது தந்தை பெரியாருடைய கோரிக்கை ஆனால் மகாத்மா காந்தி என்ன நினைக்கிறார் என்று சொன்னால் அந்த இடத்திற்குள்ளே போனால் அரசியல் சுதந்திரம் தாமதமாகிவிடும் இந்த சமூகம் வந்து சாதியை எப்படி உள்வாங்கி இருக்கிறது இந்த சமூகத்திலிருந்து இருந்து சாதியை நினைத்த உடனே எடுத்து வைத்துவிட முடியல இன்னைக்கு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த கேள்வியை கேட்கிறார் இன்னும் சமூக வரவில்லையே அதிகாரம் இன்னும் எங்களோடு பங்கிடப்படவில்லையே அதிகாரத்தினுடைய திறவுகோள்கள் வந்து இரண்டு விழுக்காடுக்காரர்களிடம் தானே இருக்கிறது தொண்ணூத்தி எட்டு விழுக்காரர்களுக்கும் அதிகாரத்துக்கும் சம்பந்தம் இல்லையே அந்த சமூக நீதியினுடைய கேள்வி வந்து தந்தை பெரியார் அவர்கள் மகாத்மா காந்தியிடம் வைத்த கேள்விதான் நூறு ஆண்டு கழித்து தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்திய மக்கள் முன்னாலே வைக்கிறார் பெரியாருடைய நேர்மையை வந்து யாரும் சந்தேகப்பட முடியாது மகாத்மா காந்தியோட இருக்கின்ற போதும் சரி காந்தியடிகளை எதிர்க்கின்ற போதும் சரி கொள்கை மாறுபாட்டான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்ற போதும் சரி அவர்களுடைய தனிப்பட்ட நேர்மையை யாரும் சந்தேகிக்க முடியாது ஒரு சுயநலத்திற்காகவோ அல்லது தனக்கு ஒரு அதிகாரம் வேண்டும் பதவி வேண்டும் தனக்கு வந்து இறந்தால் முதலமைச்சர் பதவியே வேண்டாம் என்று சொன்னவர் தந்தை பெரியாரை பொறுத்தவரை இரண்டு முறை முதலமைச்சர் பதவி அவருக்கு அன்றைக்கு இருந்த வெள்ளைக்கார அரசால் நீங்கள் முதலமைச்சராக இருங்கள் என்று நேரிடையாக கவர்னர் ஜெனரல் அழைத்து அவருக்கு சொன்ன பிறகும் கூட தந்தை பெரியார் அவர்கள் எனக்கு தேர்ந்தெடுத்த மக்கள் பதவி தேவையில்லை நான் வாழ்க்கை முழுவதும் மக்கள் சேவகனாகவே இருப்பேன் என்று சொல்லிவான் ஆனால் காந்தியடிகளை வந்து கடைசியில் எச்சரிக்கிறார் ஏன்னா காந்தியடிகளுடைய அணுகுமுறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது காந்தியுடைய சரித்திரத்தை நாம் எல்லோரும் படிக்கணும் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள்தான் நம்முடைய காங்கிரஸ் முதலமைச்சர் அவரை பற்றி காந்தியடிகளுக்கு புகார் எழுதுகிறார்கள் இவர் வந்து தாடியில்லாத பெரியாராக உட்கார்ந்து ஆட்சி செய்கிறார் எங்கள் ஒட்டுமொத்த பிராமண சமூகத்தை இவர் புறக்கணிக்கிறார் எங்களை உதாசீனப்படுத்துகிறார் ஆகவே ஓமந்தூர் ராமசிரட்டாமி ரெட்டியார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எல்லோரும் போய் காந்தியடிகளிடம் போய் மனு கொடுக்கிறார் காந்தியடிகள் உடனே அந்த மனுவை வாங்கி அதை வந்து உடனே ஷோகாஸ் நோட்டீஸ் நோட்டீஸ் இஷ்யூ கொண்டார் ரெட்டியார் முதலமைச்சருக்கு இதை மாறி உங்க மேல ஒரு புகார் வந்திருக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க காங்கிரஸ் எப்படி நடந்திருக்கு பாருங்க உடனே ராம்சாமி ரெட்டி என்ன பண்ற ஒரு பெரிய டாக்குமெண்ட் தயாரிக்கிறார் தமிழ்நாடு அரசாங்கத்தில் என்னென்ன வேலை வாய்ப்புகள் என்னென்ன கல்வி இடங்கள் அது யார் விவரங்களோடு ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டு மகாத்மா காந்திக்கு அனுப்பிச்ச உடனே காந்தியடிகள் பார்க்கிறார் மாவட்ட நீதிபதிகள் எத்தனை பேர் மாவட்ட ஆட்சியர்கள் எத்தனை பேர் மாவட்ட எத்தனை பேர் காவல்துறை ஆய்வாளர்கள் எத்தனை பேர் வருவாய் கோட்ட அதிகாரிகள் எத்தனை பேர் பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர்கள் எத்தனை பேர் கல்லூரி விருது எத்தனை பேர் இதில் எந்தெந்த சாதிக்கு எவ்வளவு இடங்கள் என்கிற புள்ளி விவரத்தை காந்தி பார்த்த உடனே காந்தியடிகளுக்கு கோபம் வருகிறது அவர் உடனே சொல்லுகிறார் தன்னிடம் புகார் கொடுத்தவர்களை கூப்பிட்டு உங்களுடைய தர்மம் என்ன உங்களுடைய தர்மம் வந்து வேதம் ஓதுவது மட்டும்தான் நீங்க எதற்கு செதஸ்கோப் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் எதுக்கு சட்ட புத்தகத்தை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க உங்க தர்மத்தை நீங்கள் மாறலாமான்னு சொல்லி ராமசாமி ரெட்டியாருடைய நடவடிக்கை அதோட முடிச்சு வச்சிருக்க இதை போன்ற ஒரு நிலைப்பாட்டை வந்து காந்தியடிகள் எடுத்த உடனே தந்தை பெரியாருக்கே ஆச்சரியமாக இருக்கிறது அவர் ஒரு கட்டத்தில் எழுதுகிறார் இப்பொழுது அவர் வெகுவாக அந்த வலதுசாரி பாசிசத்தை எதிர்த்து பேசுகிறார் அதற்கு அடிப்படையாக இருக்கின்ற சாதிய மன்தர்மத்தை நேரடியாக காந்தியடிகள் எதிர்க்க துணிந்திருக்கிறார் அவரை உயிரோடு விட்டு வைக்க மாட்டார்கள் என்ற பயத்தை சொன்னவர் பெரியார் தந்தை பெரியார் கவனமாக இருங்கள்னு சொன்னார் எனக்கு ஒருவேளை எனக்கு கூட ரொம்ப சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாசிச சக்திகள் இருக்கிறது அல்லவா இந்த பாசிச சக்திகள் வந்து மூன்று தான் அவங்க எப்பொழுதுமே பண்ணுவாங்க அவர்களால் வந்து நம்மளை அழிக்க முடியவில்லை என்று சொன்னால் நம்ம முதல்ல ஏற்றுக்கொள்வதை போல நம்மளை ஏற்றுக்கொள்வார் அக்செப்ட் அதான் முதல் கட்டம் அதுக்கு பிறகு நம்மளை பாராட்டுவார்கள் அப்ரிசியேட் அதற்கு பிறகு நம்மளை முழுமையாக அழித்து விடுவார் அது அணிகிலேட் இது வந்து இன்னைக்கு வந்து தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து அவர்கள் போகிற இடத்துல அவர் இன்னைக்கு மகாத்மா காந்தியை போல தந்தை பெரியாரை போல என்ன விலை கொடுத்தாலும் கொள்கையில் சமரசம் செய்ய மாட்டேன் என்று சொல்லுகிற ஒரு தலைவராக ரொம்ப முக்கியமான விஷயம் கம் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய பயம் பயம் என்ன ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய பயம் வந்து உயிர் பயம் தான் அந்த உயிரின் மீதே பயம் இல்லை என்ற உடனே ஒரு மனிதன் எங்கேயோ மாபெரும் வீரனாக மாறி போகிறார் இங்கே ராகுல் காந்தி அங்கதான் நிக்கிறார் உயிர் பயமே இல்லை ஆனால் அந்த உயிர் எவ்வளவு முக்கியம் என்று நமக்கு தெரியும் இன்னைக்கு நூறு ஆண்டு விழா கொண்டாடுகிறது ஆர் எஸ் எஸ் அதெல்லாம் தகவல் கிட்ட விட்டுறேன் நான் நிறைய பேசல இன்னைக்கு வந்து வல்லபாய் பட்டேல் அவர்கள் நமது அருமைக்குரிய தம்பி செல்வம் கூட என்கிட்ட ஒரு தகவலை சொன்னார் நானும் குறிச்சு வச்சிருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வல்லபாய் பட்டேல் அவர்கள் நேருவுக்கு கடிதம் எழுதுகிறார் அந்த கடிதத்துல வல்லபாய் பட்டேல் சொல்லுகிறார் ஆர் எஸ் எஸ் இயக்கம் நடத்திய நடவடிக்கைகளின் காரணமாகத்தான் மகாத்மா காந்தி கொல்லப்பட்டார் என்பது தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது என்று பட்டேல் அவர்கள் கைப்பட அந்த உள்துறை அமைச்சர் இருக்கிறார் ஆனால் இன்றைய பிரதமர் காந்தியடிகளுடைய பிறந்த நாளுடைய ஒட்டி வருகின்ற அந்த விஜயதசமி விழா வந்து அதே ஆர் எஸ் எஸ் நிறுவனத்திற்கு தபால் தலை வெளியிட்டு அதை பாராட்டி தேசப்பற்றுள்ள ஒரு இயக்கம் என்று ஒரு பிரதமரே வர்ணிக்கின்ற போது இன்னைக்கு எனக்கு ஒரே மகிழ்ச்சியான செய்தி என்னவென்று மனதுக்கு ஆறுதலான செய்தி என்னவென்று சொன்னார் இந்தியாவிலேயே பிரதமருடைய நடவடிக்கைகளை மிக கடுமையாக விமர்சித்த தலைவர்கள் இரண்டு பேர் தான் ஒன்று நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி இன்னொன்று இந்தியாவிலே எந்த இல்லை தமிழக முதலமைச்சர் மட்டும்தான் மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறேன் மகாத்மா காந்தியை கொண்ட கொலை பாதகத்திற்கான ஏற்பாட்டை செய்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கு எப்படி தபால் தலையும் தபால் உரையும் வெளியிடலாம் என்று கேட்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே வேற கட்சியிலே இல்லையா எவ்வளவு ஆபத்தான சூழ்நிலைக்குள்ள வந்திருக்கிறோம் இடதுசாரி இயக்கங்கள் கேட்டிருக்கின்றன இன்னைக்கு பின்னராயி விஜயன் இன்னைக்கு இடதுசாரி இயக்கங்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாட்டை ஏற்று அனுசரி அரசியல் வேறுபாடுகள் இருக்கலாம் நமக்கும் இடதுசாரிகளுக்கும் வேறுபாடு இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு இந்த சக்திகள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டிய நேரம் வந்திருக்கிறது இதைவிட தேசத்திற்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருக்கு இருக்கவே முடியாது இனிமேல் இருக்கவே முடியாது இன்னைக்கு நடந்திருக்கிற இன்னைக்கு பிரதமர் மேற்கொண்டிருக்கிற இந்த வேலை என்பது இந்திய ஜனநாயகத்தை மட்டுமல்ல நாம் பெற்ற சுதந்திரத்தையே கேலி ஒரு மிகப்பெரிய வேலை இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு ஜனநாயக சக்திகளுக்கு தேசிய சக்திகளுக்கு மதச்சார்பற்ற சக்திகளுக்கு சமூக நீதி சக்திகளுக்கு உண்டு ஆகவேதான் நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் இதுல வந்து சின்ன சின்ன அபிப்ராய பேதங்கள் கருத்து வேறுபாடுகள் இதையெல்லாம் தூர தள்ளி வைத்து விட வேண்டும் இப்படி ஒரு தளத்திற்குள்ளே நாம் வரவில்லை என்று சொன்னால் இந்த எதிர்ப்பை நம்மால் சமாளிக்க முடியாது இது வந்து மிக கடுமையான மிக கொடுமையான ஒரு காலம் ஆக அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்கிறோம் காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது இந்த காலையிலே காந்தி மண்டபத்தில் நான் நம்முடைய மக்கள் தமிழக மக்கள் ஒற்றுமை மேடை அமைப்பில் காந்தியடிகளுடைய சிலைக்கு மாலை அணிவிக்கின்ற போது மார்க்சிஸ்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் விவகாரக்குழு உறுப்பினர் சோதர் ஜி ஆர் அவர்களை பார்க்க அவர் மனம் விரும்பி பேசினார் அவர் சொன்னார் நாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவர்கள் நூற்றாண்டு விழா கொண்டாடி வரலாற்றையே அழிக்க பார்க்கிறார் இந்த தேசத்தினுடைய விடுதலைக்கு எந்த விதமான பங்கும் தராத இயக்கம் தேச விடுதலைக்கு போராடிய காங்கிரஸ் தலைவர்களை வெள்ளைக்கார அரசாங்கத்துக்கு காட்டி கொடுத்த இயக்கம் தேசத்திற்கு மிக சேவை செய்தவர்களை தேடி பிடித்து அவர்கள் குடும்பத்தை வேரோடு அழித்த இயக்கம் இன்று தன்னை தேசப்பற்று உள்ள இயக்கமாக தன்மை காண்பித்து வரலாற்றை அளிக்கிறது என்று சொன்னார் இன்னைக்கு வந்து ஒரு பத்து வயது பையன் பதினைந்து வயது பையனிடம் வந்து அவனுக்கு இதை போன்ற ஒரு வரலாறு சொல்லி கொடுத்தால் நாளைக்கு அவனுக்கு காந்தியை தெரியுமா நேருவை தெரியுமா பட்டேலை தெரியுமா மௌலானா அபுல்கலாம் ஆசாத்தை தெரியுமா நம்முடைய தந்தை பெரியாரை தெரியுமா டாக்டர் அம்பேத்கரை தெரியுமா அவருடைய ஒரே நோக்கம் வந்து அந்த ஹிந்து ராஷ்டிரம் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்கிறார் இந்து ராஷ்டிரத்தை ஒரு நாளும் அனுமதிக்க அப்படி அனுமதித்தால் அது இந்த தேசத்தினுடைய பேரழிவு என்று சொல்லுகிறார் பாபா சாஹேப் டாக்டர் ஆகவே அதை போன்ற அந்த இந்து ராஷ்டிரம் என்பது எங்கேயோ இல்லை நம் வீட்டு வாசலை இப்பொழுது தட்டி கொண்டிருக்கிறது உள்ளே வருவதற்கு கதவை பூட்டி உள்ளே வராமல் தடுக்கின்ற முயற்சியிலே நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் அந்த முயற்சியினுடைய ஒரு கட்டமாகத்தான் நான் தமிழக காங்கிரஸ் தலைவரை கேட்டுக்கொள்வேன் எல்லா கட்சிகளையும் இணைத்து அநேகமாக எல்லா மாவட்ட தலைநகரிலாவது ஒரு கருத்தரங்கு ஆர்எஸ்எஸ் இயக்கம் இந்த தேசத்திற்கு எதிராக செய்த அத்தனை நடவடிக்கைகளையும் இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டும் மாணவர்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படி சொல்லவில்லை என்று சொன்னால் இந்த சமூகம் வந்து மிகவும் பாழ்பட்டு இன்றைக்கு வந்து பல நாடுகளில் இன்றைக்கு வந்து ஆப்கானிஸ்தானில் நடப்பது போல இன்றைக்கு வந்து ஐஎஸ்ஐ என்று சொல்லி மதவாத சக்திகள் ஆட்சியில் இருக்கின்ற நாடுகளில் என்ன நடக்கிறதோ அது வந்து இந்தியாவிலேயும் நடக்கும் அதற்காக நாம் இந்த நாட்டுக்காக சுதந்திரம் பெறவில்லை நம்முடைய தலைவர்கள் பெற்று வரவில்லை ஒரு அருமையான கவிதை ஒன்றை வாசித்தேன் அதை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் என்று எண்ணுகிறேன் பழனி பாரதி என்கிற ஒரு கவிதை இருக்கிறார் காந்தியடிகளை பார்த்து தந்தையே உன்னை கொன்றது மிக மிக தாமதம் என்கிறாள் ஒரு தேசபக்தி படத்தில் உன்னை மீண்டும் சுட்டு சுட்டு ஆத்ம சாந்தி கொள்கிறாள் ஒரு ராமபக்தை பழைய இந்தியாவில் நீ புதிய இந்தியாவில் உன் நினைவுகள் நவகாளி நாயகனே உன்னை நாட்டில் அல்ல நவராத்திரி கொலுவில் கூட ஒரு பொம்மையாக கூட உன்னை பார்க்க பாவமாக இருக்கிறது என் ஆழ்ந்த அனுதாபம் என்று அந்த கவிஞன் எழுதியிருக்கிறான் காந்தியடிகளை பார்த்து எழுதுகிறான் இறந்தபோது வாழ்ந்த போதுதான் உன்னை பார்த்து பரிதாபப்பட்டான் இப்பொழுது நினைவாக நீ பொம்மையாக நிற்கின்ற போது கூட உன்னை மீண்டும் சுட நினைக்கிறார்களே அதை பார்த்து நாங்கள் வருத்தப்படுகிறோம் அர்த்தப்படுகிறோம் என்று இந்த கவையின் எழுதி கொடுத்திருக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு காலச்சூழலை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறது ஆகவே இணைந்து பா நம்மளோடு களத்தில் இருக்கின்ற திராவிடர் கழகம் போன்ற தோழமை இயக்கங்கள் மதவாத பாசிச அரசியலை முழுமையாக எதிர்க்கின்ற இயக்கங்களுடைய துணை கொண்டு தான் திராவிட முன்னேற்ற கழகம் இடதுசாரிகள் இன்னும் சமூக நீதி சக்தியில் நம்பிக்கை அத்தனை சக்திகளும் சேர்ந்தால்தான் இந்த வகுப்புவாத அரசியலை முறியடிக்க முடியுமே ஒழிய அத்தகைய போராட்டத்திற்கு நம்மை ஒன்றிணைப்பதற்கான தமிழகத்திலே முயற்சிகளை நம்முடைய தலைவர் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி